தேதி அன்று இந்தியா ஒரு விபரீதமான உலகத்தில் விழிக்கும் என்று சொன்னார் இந்த அரசியல் சாசன சட்டத்தை எழுதிய பிதாமகர். அது என்ன விபரீதமான உலகம்? நாளையிலிருந்து எல்லா இந்தியனுக்கும் ஒரு அரசியல் சமத்துவம் உண்டு, எல்லோருக்கும் ஒரு வாக்கு சொன்னார் அல்லவா? சுப நம்முடைய வீரபாண்டியன் சொன்னார் அல்லவா, எல்லோருக்கும் ஒரு வாக்கு. ஆனால் எல்லோருக்கும் ஒரு மதிப்பா என்று கேட்டார். Will everybody will have one value? இந்த நாட்டினுடைய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்துக்காரன் வந்து குடியரசுத் தலைவராக முடியும், உயர் நீதிமன்ற நீதிபதியாக முடியும், ஆளுநராக முடியும், முதலமைச்சராக முடியும். ஆனால் என் பக்கத்து வீட்டுக்காரனாக முடியாது. அதை என் மனம் ஏற்றுக்கொள்ளாது. அங்கதான் அந்த சாதி என்கிற அழுக்கு உள்ளே இருக்கிறது. அதைத்தான் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், அந்த சதிக்கு கால் முளைத்து சாதியானது என்று சொல்வார். அதுதான், அதை விட அருமையான வார்த்தை சொல்ல முடியும். எத்தனை, அதான் நிரந்தரம்னு சொல்றான். சாதியினுடைய மிகப்பெரிய பெருமை என்ன? அது ஒரே நேரத்தில் உயர் சாதியாகவும் இருக்கும், ஒரே நேரத்தில் கீழ் சாதியாகவும் இருக்கும். யாருமே உயர் சாதிக்காரனை பற்றி கவலைப்படுவதில்லை. என் கீழ் சாதிக்காரன் என் பக்கத்தில் உட்கார்ந்துடக்கூடாது. இன்னைக்கு வந்து திருநெல்வேலியில் நடந்த அந்த தாமிரபரணி போராட்டம் என்ன, பெரிய பிராமணர்களுக்கும் அங்கே இருந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் பட்டியலின மக்களுக்குமா இடைச்சாதியினருக்கும், இடைச்சாதியினருடைய மனநிலை ஏன் மாறி போகுது? அதை தான் தந்தை பெரியார் அவர்கள் வந்து அந்த இடைச்சாதியினரையும் பட்டியலின மக்களையும் மலைவாழ் மக்களையும் சிறுபான்மை மக்களையும் ஒரே சமத்துவத்திற்குள் கொண்டு வந்து விட்டால் நாம் நினைக்கின்ற சமத்துவ ஜனநாயகம் வளர்ந்துவிடும். அதைத்தான் தந்தை பெரியார் நினைத்தார், அதைத்தான் அம்பேத்கர் நினைத்தார், அதைத்தான் காந்தியடிகள் நினைத்தார், அதைத்தான் நேருகள் நினைத்தார். இன்னைக்கு அந்த புள்ளிக்கு நாம் எல்லோரும் வந்திருக்கிறோம். ஏன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய ஐம்பத்தைந்து ஆண்டு கால ஊழியன் நான். நான் காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்றை தொடர்ந்து எனக்கு கூட நிறைய நேரங்களில் என்னை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் என்று கூட பேசுவார்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என்றைக்குமே வந்து இந்த சமூக நீதி என்பதில் நான் குறியாக இருப்பேன். சமூக நீதியை கொண்டாடுகின்ற தலைவர்களைத்தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். கலைஞரையே ஏற்றுக்கொண்டதற்கு காரணமே தான். அதான் நான் சொன்னேன்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பெரியாருடைய பெரியாரை பின்பற்றுகின்றவர்கள் மனம் மாற வேண்டும், மதம் மாற மதம் மாற வேண்டும் என்று அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வளர்க்கப்பட்ட நான் இன்று தந்தை பெரியாருடைய கொள்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்வதற்கான வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் காலம் மாறி இருக்கிறது. இந்த மாற்றங்கள் எங்களோடு நின்றுவிடக்கூடாது. இந்த மாற்றம் என்று அன்னை சோனியா காந்தி சொல்கிறார் என்று சொன்னால், இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற எங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி இருக்கிறதோ இன்னும் வட மாநிலங்களில் அந்த தெளிவு இல்லை. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வந்து அவர் பேசுகிறார் என்று ஒரு செயலி அதில் அருமையாக அருமையான கருத்துக்களை பேசுகிறார். பதிமூன்று பதினான்கு மொழியிலே வெளியிடப் போவதாக சொல்லுகிறார்கள். அதை போன்ற கருத்து தாக்கம் தமிழ்நாட்டில் இருந்துதான் அந்த வெளிச்சம் வட இந்தியா முழுவதும் பரவ வேண்டியது இருக்கிறது. அதை நிச்சயம் செய்வோம் என்று சொல்லி இந்த அருமையான முயற்சியை முன்னெடுத்த காம்ரேட் பதிப்பகத்தாரை பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரு அருமையானதொரு உரையை வழங்கிய தோழர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். கடைசியாக நன்றியுரை வழங்க காஞ்சிபுரத்தை சேர்ந்த காம்ரேட் பதிப்பகத்தின் த அன்பழகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.